வணக்கம், நான் உங்கள் Kalpana ராஜநாடி ஜோதிடர். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு குரு கேது இணைவு. பொதுவாக ஒரு ஜாதகத்துல குருவும் கேதுவும் இணைவு இருக்கு அப்படின்னா அந்த ஜாதகரோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ரொம்ப விரக்தியாகவும் வெறுப்பாகவும் தான் இருப்பாரு. எதன் மேலேயுமே பெருசா ஆர்வங்கள் அவருக்கு இருக்காது. பொதுவாக கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அப்நார்மலான விஷயங்கள், அப்நார்மலான செயல்களை செய்யக்கூடிய அமைப்பு தான் கேது. அதாவது இந்த கொலை, கொள்ளை, திருட்டு பயம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா குரு கேது இணைவு இருக்கிறவங்க தான் ஈஸியாக செஞ்சிருவாங்க. அதாவது ஒரு விஷயத்து மேலே வந்து அமைதியாகவே இருப்பாங்க. திடீர்னு அதன் மேலே வந்து அதிகமாக ஒரு கோவப்படுறது, அதிகமாக அதன் மேலே கொலை பண்ணக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதே இந்த குருகேது இணைவு தான். அப்புறம் திருமணங்கள் பார்த்தீங்கன்னாலும் அதாவது ஒரு நார்மலான திருமணங்கள் பண்ண மாட்டாங்க, அப்நார்மலான திருமணங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த குருகேது இணைவுக்கு இருக்குது. அதாவது ஒரு திருமணம் அல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த குருகேது இணைவு. ஒரு ஜாதகத்தில் குருகேது இணைவு இருக்கிறது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அந்த கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயங்கள்ல அவங்கள வந்து ஒரு தற்கொலை எண்ணங்களை தோன்றக்கூடிய அமைப்புமே இந்த கேது தான். அதாவது எல்லாத்து மேலேயும் வெறுப்புகளையும் விரோதங்களையும் வளர்த்திட்டு நம்ம வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுகளை கொடுத்து தற்கொலை எண்ணங்களை தோன்றுவதும் இந்த கேதோட இணைவு தான். அதனால உங்களோட ஜாதகத்துல என்னென்ன மாதிரி இணைவுகள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து உங்களோட வாழ்க்கை முறையை நல்ல முறையை அமைச்சுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ஆர்வம். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா என்னோட வீடியோல நம்பர் இருக்கு, கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.